karthigaideepam serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சாமுண்டீஸ்வரி புடவையில வந்து தீ பிடிச்சதுமே பயங்கரமாக வந்து கத்துறாங்க. ராஜா ஓடி வந்து அந்த தீயை வந்து அணைக்கிறாரு. அதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரி வெளியில வராங்க. எல்லாரும் வந்து மாத்தி மாத்தி பயப்படுறாங்க. என்னாச்சுமா, உங்களுக்கு எதுவும் இல்லைல்ல, உங்களுக்கு ஏதாவது ஆயிருந்தா நாங்கள் என்ன பண்றது, நாங்கள் யாராவது ஒருத்தர் உங்க கூட இருந்திருக்கிறோம் அப்படின்னு மாத்தி மாத்தி பயப்பட சாமுண்டீஸ்வரி, நீ எதுக்காக இப்போ எல்லாரும் இப்படி பயப்படுறீங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக சிலை மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்களோட மாப்பிள்ளை வந்துட்டு, அத்தை பாத்தீங்களா, உங்க புடவையில தீ பிடிச்சிருச்சு, இப்போ நாங்க தானே ஓடி வந்து தீ அணைச்சோம், இதுக்கு தான் வீட்டில் ஒரு ஆம்பளை இருக்கணும்னு சொல்றது அப்படின்னு சொல்றாங்க. சந்திரகலா அங்க வராங்க. அக்கா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, நான் காளி பூஜை பண்ணிட்டு இருக்கும் போது குத்து விளக்கு என் புடவை மேல விழுந்திருக்கு, அதனால என் புடவை தீ பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்ல, அக்கா என்னக்கா இது இவ்வளோ அபசகுணமா தெரியுதே, எனக்கு என்னவோ அந்த டிரைவர் பையன் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படியெல்லாம் நடக்குதோன்னு தோணுது, அவன் ராசி கூட சரியில்லாம இருக்கலாம், அவனை முதல்ல இங்கிருந்து அடிச்சு துரத்துக்கா, அவன் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னதுமே, நீ சொல்றது கூட சரிதான், எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது, சரி எதுக்கும் நம்ம ஜோசியரை வர சொல்லு, நாம அவங்க கிட்ட பேசி பார்க்கலாம், அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்போம் அப்படின்னு சொல்றாங்க. சரிக்கா நான் வர சொல்றேன் அப்படின்னு சொல்ல, இந்த பக்கம் மூணு பொண்ணுங்களும் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆமா இந்த ஜோசியெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்க, இங்க பாரு உண்மையா பொய்யான்லாம் நமக்கு தெரியாது, அம்மா அதை நம்புறாங்க, நாமளும் அதை நம்பணும் அப்படின்னு துர்கா சொல்ல, இன்னொரு பக்கம் ரேவதி, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குழப்பம் இருக்கு. அந்த குழப்பத்தை தெளிவுபடுத்துறதுக்காக இப்போ ஜோசியர்கிட்ட போறாங்க. இப்போ அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த பழிய தூக்கி அவங்க மேல போட்டுற போறாங்க, அவ்வளவுதான், நம்ம நம்புறதும் நம்பாததும் நம்ம இஷ்டம்தான் அப்படின்னு ரேவதி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்திலே வந்து ஜோசியர் அம்மா அங்க வராங்க. ஜோசியர் அம்மா அங்க வந்ததுமே வாசல்லையே நிக்க வச்சு சந்திரகலா அவங்க கிட்ட வந்து சொல்றாங்க, அக்கா எதுக்காக உங்களை வர சொன்னாங்கன்னா, வீட்டில் ஒரு சிலதெல்லாம் நடக்குது, எங்க வீட்டில் புதுசா டிரைவர் பையன் ஒருத்தனை வந்து வேலைக்கு சேர்த்திருக்கோம், அவனாலதான் இந்த பிரச்சனைலாம் வருதோ அப்படின்னு அக்காவுக்கு தோணுது, அதான் உங்களை வந்து வர சொல்லியிருக்காங்க, நீங்க தான் பார்த்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. சந்திரகலா யோசிக்கிறாங்க, நாம ஆரம்பத்துல இவங்க கிட்ட அவனாலதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டோம், அதனால எப்படியும் ஜோசியர் அம்மாவும் அதை தான் சொல்ல போறாங்க, அதை வச்சு அவனை அடிச்சு இந்த வீட்டை விட்டு வெளியில துரத்திடலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ ஜோசியர் அம்மா வந்துட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரோட ஜாதகத்தையும் எடுத்துட்டு வர சொல்லி சொல்றாங்க. அப்போ சந்திரகலா, அக்கா எல்லாரோட ஜாதகமும் இருக்கு, ஆனா மாமா ஜாதகம் மட்டும் இல்லையே அப்படின்னு சொல்ல, அது தெரிஞ்ச விஷயம் தானே, மற்றவங்க ஜாதகத்தை எல்லாம் கொண்டு வா அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரோட ஜாதகத்தையும் எடுத்துட்டு வராங்க. ஒவ்வொரு ஜாதகத்தையா பார்த்துக்கிட்டே வராங்க. அப்படியே பார்த்துக்கிட்டு வரும்போது இந்த வீட்டில் நிறைய துர்சம்பவம்லாம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிறைய உங்களை வந்து ஆபத்து வந்து சூழ்ந்திருக்கு, உங்களுக்கு நிறைய எதிரிங்க வந்து அதிகரிச்சுக்கிட்டே போவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது அப்படியே வந்து சாமுண்டீஸ்வரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் கார்த்திக் அங்கே வந்து நிற்கிறாரு. அங்கே வந்து நின்னதுமே இவங்க வந்து கார்த்திக்கை வந்து பார்த்துட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருமா, உன் பின்னாடி நிற்கிறது ஒரு காவல் தெய்வம், நீ எது அவங்கள வந்து வெளியிலலாம் அனுப்பிடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது கடவுளாக பார்த்து அனுப்புன காவல் தெய்வம், நீ அனுப்பிட்ட உனக்கு தான் ஆபத்து அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சந்திரகலா யோசிக்கிறாங்க, என்ன இவனால தான் பிரச்சனை வருதுன்னு நாம சொல்லிட்டு இருக்கோம், ஆனா அவனை போய் காவல் தெய்வம்னு சொல்றாங்களே, என்னவா இருக்கும், இவனை கடவுளுக்கு ஈக்குவலா ஆக்கிட்டாங்களே இவ அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்க பாரு, நீ வந்து அவங்கள வந்து வெளியிலலாம் அனுப்பக்கூடாது, உன் கூட தான் இருக்கணும் அப்படின்னு வந்து சொன்னதுமே சாமுண்டீஸ்வரி அமைதியாயிடுறாங்க. அப்போ ராஜா வந்துட்டு, இல்லை இந்த மாதிரிலாம் நடந்திருக்கே, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்கா சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாதகத்துல ஒரு ஜாதகத்தை எடுத்து இந்த ஜாதகக்காரருக்கு உடனே கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டதுமே வந்துட்டு சாமுண்டீஸ்வரி சரின்னு அதை வாங்கி பார்க்குறாங்க. அதுல ரேவதியோட பேர் இருக்கும். ஆமா, இந்த ஜாதகக்காரருக்கு உடனே கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொன்னதுமே ரேவதி அதை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஓடி போய் ரூம்ல அமைதியா உட்காந்துக்கிறாங்க. ஒரு மாதிரி அப்செட் ஆன மாதிரி ஆயிடுவாங்க. ஜோசியர் அம்மா அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா சாமுண்டீஸ்வரி ரேவதியை கூட்டிட்டு வர சொல்லி சொல்றாங்க. ரேவதியை கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. ஏன் உன் முகம் ஒரு மாதிரி இருக்கு, என்னாச்சு, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒழுங்கா உண்மையை சொல்லு, என்கிட்ட நீ எதையும் மறைக்க கூடாது, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு கேட்க ரேவதி ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வராங்க. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.